ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அஜித் சாருக்கும் அண்ட் அஜித் சாரோட டீமுக்கும் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் அவரோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இப்போ நம்ம தல அஜித் சார் கார் ரேஸ்ல இருக்காரு. செம்மையா ரேஸ் போயிட்டு இருக்கு. அண்ட் அந்த மொமெண்ட்டுக்கு நிறைய செலிபிரிட்டிஸ் போயிட்டு இருக்காங்க. இப்போ சிவகார்த்திகேயன் அவர்கள் அவரோட அபிஷியல் ட்விட்டர் பேஜ்லயும் இன்ஸ்டா பேஜ்லயும் நம்ம தல அஜித் சாருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதுல சிவகார்த்திகேயன் அவர்கள் அவரோட வாழ்த்துக்கள் மட்டும் தெரிவிக்கல, அது கூடவே உங்களோட பேஷன் அண்ட் டெடிகேஷன் நீங்க கண்டினியூ பண்றது எங்க எல்லாருக்குமே அது ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பயரா இருக்கு. அண்ட் நீங்க பெருசா அச்சீவ் பண்ணணும், சக்சஸ் ஆகணும் அப்படின்னு நான் வாழ்த்துக்களை அண்ட் கடவுள்கிட்டயும் வேண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சிவகார்த்திகேயன் அவர்கள் அதுல மென்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ட் இப்போ ரீசெண்டா அமரன் படம் அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. அண்ட் அப்போ அமரன் படத்துக்காக கொடுத்த இன்டர்வியூஸ்ல நம்ம தல அஜித் சாரை மீட் பண்ணதை பத்தியும் அண்ட் தல அஜித் சார் அவர்கிட்ட கொடுத்த ஒரு செம்மையான மோட்டிவேட் ஸ்பீச்சை பத்தியும் செம்மையா ஷேர் பண்ணியிருந்தாரு. லாஸ்டா ஒரு கெட் டுகெதர் பார்ட்டி போகும்போது அப்ப சிவகார்த்திகேயனை ஃபர்ஸ்ட் மீட் பண்ணதும் welcome to big league அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிவகார்த்திகேயனுக்கு அப்பா அது என்னன்னு சரியா புரியல, என்ன சார் சொல்றீங்க எனக்கு புரியல அப்படின்னு கேட்டதுக்கு, இப்பதான் நீங்க பெரிய லீக் உள்ள வந்திருக்கீங்க, இப்பதான் நீங்க ரொம்ப கான்பிடண்டா அண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணும், உங்களை சுத்தி நிறைய நெகட்டிவ் கமெண்ட் நெகட்டிவ் இருக்கும், அதெல்லாம் நீங்க தாங்கிட்டு ஸ்டெடியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு மிகப்பெரிய இன்ஸ்பயர் ஆகியிருக்கு. அண்ட் இப்ப அஜித் சார் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காரு. அண்ட் தல அஜித் சார் அவரோட வழியில கரெக்டா இருக்காரு, அவரோட பேஷனையும் பாக்குறாரு, அண்ட் சினிமாலையும் நடிக்கிறாரு, அண்ட் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எல்லாத்தையும் ஈக்குவலா பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு நம்ம தல அஜித் சார். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சிவகார்த்திகேயன் அவர்கள் நம்ம அஜித் சாருக்கு விஷ் பண்ணியிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.